அஸ்ஸலாமு அலைக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இஃப்தார் டைமில் ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஸ்மூத்தி அண்ட் ஜூஸஸ் ரெசிபியை பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி போகிறதுன்னு சொல்லியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இடையில நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். Welcome back to Yasin Anoof samayal. இதுக்கு ஜோடியாக் மிக்சியில் இருக்க இந்த சின்ன சார் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் எனக்கு வந்து லீக் ஆகாத மாதிரியும் இருக்கும். இதுக்கு ஜூஸர் சார்லாம் யூஸ் பண்ணல, இதே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் நிறைய அமௌண்ட்டில் செய்கிறேன் அப்படின்னா இதிலே ரெண்டு தடவை நான் வந்து அரைச்சிக்கிருவேன். ஃபஸ்ட்டு இந்த செவ்வாழையில் ஸ்மூத்தி செய்ய போகிறோம். வாழைப்பழம் எப்பயுமே லாஸ்ட்டாக ஒன்று ரெண்டு மிச்சமாயிரும் இல்லையா, அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணவும் முடியாது. அதனால் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்போயாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போடும்போது இதை வந்து அப்படியே ஃப்ரீசர்லேருந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி ஜூஸ் போடுறதுக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இருக்கிற பழத்தை விட இந்த மாதிரி நல்லா கசிஞ்சு நல்லா பழுத்த பழம் வந்து இந்த ஜூஸ் இந்த ஸ்மூத்திக்கு நல்லாயிருக்கும். இதுலேயே ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். இந்த ஸ்மூத்தியை குழந்தைங்களுக்கு ரெகுலராக குடிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வெயிட் கெயின் ஆகும், ரொம்பவே ஹெல்த்தி. இதை நல்லா அரைச்சிட்டு அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திருப்பி அரைச்சிக்கலாம். வெறும் தண்ணி ஊற்றி அரைச்சாலே நல்லா ஸ்மூத்தியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இன்னும் நல்லா திக்காக வேணும், க்ரீமியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்கான பால் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டியான செவ்வாழை ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஜூஸை நம்ம பார்த்துடலாம். இதுக்கு ஒரு அரை டம்ளர் பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா கொதித்து பொங்கி வரும்போது இதில் பேரிச்சம்பழம் நாலு கொட்டை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஹார்டாக இருக்கிற பேரிச்சம்பழமாக இருக்கட்டும், இல்லை சாஃப்டாக இருக்கிற பேரிச்சம்பழம், எந்த பேரிச்சம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடானதுக்கு பின்னாடி இந்த பேரிச்சம்பழம் எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாலில் கொதிக்க வச்சுட்டு சேர்க்கும் போது ஸ்மூத்தாக அரையும். ஃபஸ்ட்டே பாலோடு சேர்த்துறாமல் ஃபஸ்ட்டு இந்த பேரிச்சம்பழத்தை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றி அரைக்கணும். அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக அரையும் நம்மளுக்கு. பேரிச்சம்பழமே நல்லா ஸ்வீட்டாக இருக்குன்றனால இதுக்கு எந்த ஸ்வீட்டும் தேவையில்லை. அதனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஒரு நாலு பேரிச்சம்பழம் வந்து ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு தாராளமாக பத்தும். ஒரு டம்ளர் வந்து நல்லா திக்காகவே எடுக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு இதுலேயே வந்து நம்ம காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திருப்பி திருப்பி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றினாலுமே வந்து வெளியில் வராது. அதனால் இதிலே நான் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வெளியில் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பாலை வந்து கையாலே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க, மிக்சியில் அரைக்காமல். மிக்சியில் அரைக்கும் போது இந்த மாதிரி முறையாக நல்லா வரும். இதுலேயே கொஞ்சமாக வந்து கட் பண்ணியும் சேர்த்துருக்கேன் பேரிச்சம்பழம். அது சேர்க்கலைனாலும் பரவாயில்ல. இப்போ நல்லா திக் அண்ட் டேஸ்டியான டேட் ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரொம்பவே சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த கிர்னி பழம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா ஜூஸோட இதோட வாசத்துக்காகவே இதை வந்து குடிக்கலாம். கடையில் இந்த ஜூஸ் குடிக்கும் போது அவ்வளோ ரேட் கூட இருக்கும். வீட்டில் வந்து போடுறதுக்கு ரொம்ப குயிக்கான நேரத்துலேயே நம்ம போட்டுடலாம். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொட்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பழுத்த பழம் அப்படின்னா இந்த கரண்டியால் இப்படி பண்ணும் போதே ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்குன்றனால நான் தோலை ஃபுல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பழத்தை வந்து நான் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஒரு டம்ளர் ஜூஸுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். சுகர் சேர்க்காம குடிக்கும் போது ரொம்பவே ஹெல்த்தி தான். ஆனால் நிறைய பேர் வந்து புதுசாக ட்ரை பண்ணுறவங்க டேஸ்ட்டு நல்லா இருக்காதுன்னு குடிக்க மாட்டாங்க. அதனால சுகர் சேர்த்தே குடிங்க. பாக்கெட் பாலாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி அது பதப்படுத்தப்பட்டது. இதே பசும்பாலாக இருந்தால் காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இதிலே வந்து கெட்டியான பால் சேர்த்துருக்கிறேன். இது பால் சேர்க்கும் போது குடிக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதிலே கொஞ்சமாக கிர்னி பழம் சேர்த்துருக்கேன். இது சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து குடிச்சிக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான கிர்னி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஜூஸை பார்த்துடலாம். தர்பூசணி ஜூஸ் தான் போட போகிறோம். இது ரொம்ப சிரமம்லாம் இல்லை. இதை கொட்டையோடவே நம்ம கட் பண்ணிக்கலாம். கொட்டையெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். அதனால் கொட்டையோடவே நம்ம வந்து இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வடிகட்ட தான் போகிறோம். அதனால இதை வந்து அப்படியே வந்து அரைச்சிக்கலாம். இதில் ரொம்ப தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா தான் நம்ம சுகர் சேர்க்கணும். தண்ணி சேர்க்காம நம்ம வந்து ஜூஸ் போட்டோம் அப்படின்னா இதில் இருக்கிற சுகரே போதும், நல்லா தித்திப்பாக இருக்கும். இது பெரிய இந்த மாதிரி வடிகட்டியில் சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதில் இருக்க கொட்டை, அதில் இருக்க நார் எல்லாமே வந்து அதிலே வந்துடும். ஜூஸ் நல்லா திக்காக வரும். முடிஞ்ச அளவுக்கு கெட்டியாகவே போட்டு குடிச்சு பாருங்கள். அப்போ தான் அதிலோட ஹெல்த் பெனிஃபிட் எல்லாமே கிடைக்கும். கடையிலலாம் கொஞ்சம் ஜூஸ் போடும்போது நம்மளுக்கு தண்ணி சேர்ப்பாங்க. அதனால சுகர் பத்தாதுன்றனால நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுகர் சேர்ப்பாங்க. நம்ம தண்ணி சேர்க்காம போடும்போது சுகரே தேவைப்படாது. சுகர் சேர்க்காம குடிக்கும் போது தான் அதோட உண்மையான பலனே கிடைக்கும். நம்ம ஜூஸ் இந்த வெயில் காலத்தில் குடிக்கும் போதே வந்து நம்மளுக்கு ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு தான். ஆனால் சுகர் சேர்த்தோம்னா அந்த பலன் கிடைக்காம போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சுகர் சேர்க்காம குடிச்சு பழகுங்க. நான் சொன்ன மாதிரி தண்ணி கம்மியாக வந்து ஜூஸ் போடும் போது இந்த மாதிரி நல்லா தித்திப்பாகவே கிடைக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.